ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய பொது பலன்களில் மிக விசேஷமான ஒரு பலன் இருக்கிறது. பொதுவாக வந்து இந்த மாதம் அல்லது இந்த வருடத்தில் இந்த கிரகம் பெயர்ச்சி ஆகும்போது இந்த நாளில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராசிக்கெல்லாம் சாதகமாக இருக்குது, இந்த ராசிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது, இந்த ராசிக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், இவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்ற மாதிரி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி சொல்லுவோம். ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்னு பார்க்கும்போது பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே அனுகூலமாக தான் இருக்க போகுது. எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் சொல்லுவாங்களே, அப்படி எல்லாருக்குமே நல்லது நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையப் போகிறது. அப்படி அமையணும்னு பிரார்த்தனையும் பண்ணலாம் முருகப்பெருமானிடத்தில். அப்படி அமையறதுக்கான கிரகங்கள் வந்து மிகச் சிறப்பாக அமைந்திருக்கு. எப்படின்னு பார்க்கும்போது அதிகமான கிரகங்கள் வந்து பொதுவாக பதினோராம் இடத்துல இருக்கிறது விசேஷம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சுபகிரகம் அசுபகிரகம்ன்ற ரெண்டு பிரிவு இருக்க கிரகங்களில் இதில் சுபகிரகங்கள் இங்கெல்லாம் இருந்தால் நல்லது. உதாரணத்துக்கு சுபகிரகங்கள் வந்து திரிகோணத்தில் இருந்தால் நல்லது, அசுப கிரகங்கள் கேந்திரத்தில் இருந்தால் நல்லதுன்னு பிரித்து சொல்லலாம். இந்த பதினோராம் இடத்திற்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு இருக்கிறது. சுபர் பாவர் எவராயினும் பதினொன்றில் இருக்கும்போது பலனை தருவார் அப்படின்ற மாதிரி அது இருக்கும். அதனால இந்த காலபுருஷ தத்துவத்தின் பதினோராம் இடமான கும்ப ராசியில நாலு கிரகங்களுடைய சஞ்சாரம் வரப்போகிறது. சூரியன் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு வருவார் தை முடிந்து மாசி மாசத்துல. பிறகு சூரியனை ஒட்டியே இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் முக்கூட்டு கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இவங்களும் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு வராங்க. இவங்களோடு சேர்ந்து செவ்வாய்ன்னு சொல்லக்கூடியவர் கும்பத்திற்கு வராரு. ஆல்ரெடி கும்பத்தில் ராகு இருக்கார். அப்போ ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இணைவு பதினோராம் இடத்துல இந்த மாதத்தில் இருக்க போகின்றது. மாதம் முழுக்க கிடையாது, அவ்வப்போது இந்த கிரகங்கள் வந்து மாறி ஒன்றாக வந்து சேரும். இதில் சந்திரனும் அந்த இடத்திற்கு வருவார் இல்லையா, ஒரு மாதம்னு சொன்னால் ட்ராவல் பண்ணி ஒவ்வொரு ராசிலையும் இருக்கணும் இல்லையா. அப்போது ஐந்து முதல் ஆறு கிரகங்கள் வந்து இந்த பதினோராம் பாவத்தில் சஞ்சரிக்கக்கூடியது. ஒரே நேரத்தில்னு சொல்லலை, இந்த மாதம் முழுக்க எடுத்துக்கொள்ளும் போது. அதனால அந்த பதினோராம் இடன்ற லாப ஆதாயஸ்தானம் வலுத்து இருக்கிறதுனால மேஷம் முதல் மீனம் வரை உள்ள அனைத்து ராசி அன்பர்களுக்குமே இந்த பிப்ரவரி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறது. அந்த பதினோராம் இடத்திற்கு வரதுக்கு முன்னாடி பத்தில் இருப்பாங்க. பத்தில் இருந்தாலும் எல்லாருக்குமே வந்து ஒவ்வொருவருக்கும் ஒரு காலையில் எழுந்திருக்கும் போது ஒரு பொறுப்பு இருக்கும், ஒரு வேலை இருக்கும், ஒரு ப்ரோக்ராம் இருக்கும், ஒரு ஷெட்யூல் இருக்கும். இதெல்லாம் நம்ம இன்றைக்கி பண்ணணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் ரொம்ப நல்லா நடக்கும். கல்வி சிறப்பாக இருக்கும், குறிப்பாக உத்தியோகம் நல்லா இருக்கும், பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்கும், கடமைகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் கூட ரொம்ப குறிப்பாக படிக்கிற பிள்ளைகள், அதில் மருத்துவம் படிக்கிற பிள்ளைகள், இவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்புறம் இப்போ உத்தியோகஸ்தர்கள்னு பார்க்கும்போது யாரெல்லாம் டீச்சராக இருக்கீங்களோ அவங்கெல்லாம், அதிலும் அரசு பள்ளி கல்லூரியில் ஆசிரியராக, லெக்சரராக, ப்ரொஃபஸராக இருக்கக்கூடியவர்கள், அப்புறம் மருத்துவர்களாக இருக்கக்கூடியவர்கள், அரசு மருத்துவராக இருக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப விசேஷமான பலன்கள் இந்த மாதத்தில் கிடைக்கும். இவங்களுடைய கோரிக்கைகள்லாம் வந்து நிறைவேற்றப்படும். இவங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக பெனிஃபிஷியலாக இந்த மாதம் இருக்க போகிறது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதனால் இந்த மாதம் எல்லோருக்குமே சிறப்பாக இருக்கும். மேலும் கல்வி, உத்தியோகம், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக பிப்ரவரி மாதம் அமையப்போகிறது. சிம்மராசி அன்பர்களே, பிப்ரவரி மாதம் உங்களுக்கு கல்யாண யோக பலனை தரக்கூடிய மாதமாக அமையப்போகிறது. சிம்மராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய பேர் தாங்களாகவே புரிந்து கொண்டு அஷ்டம சனி நடக்குது, அதனால் இப்போ கல்யாணம் பற்றி பேசவே கூடாது அப்படின்ற மாதிரி நினச்சிட்ருக்காங்க. நிறைய பேர் கேட்குறீங்க. அப்படிலாம் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சுய ஜாதகப்படி தசாபுக்தி என்ன சொல்லுது, என்ன தசை என்ன புக்தி நடக்கிறது, இதுதான் கல்யாணத்துக்கு மிக பிரதானமாக நம்ம பார்க்க வேண்டியது. கோச்சாரப்படி என்ன கிரகம் எங்கே இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி பார்க்கும்போது சனி எட்டாம் இடத்துக்கு வர்றார், அதனால் கல்யாணம் பண்ண வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி ஏழில் தானே இருந்தார். சனி இருக்கக்கூடிய வீட்டின் பலனை தரக்கூடிய ஒருவர் தானே, அப்போ அவர் வந்து திருமணத்தை கொடுத்து தானே இருக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் எடுத்து பார்க்கணும். அதனால் ஏழில் சனி இருந்தால் அவர் வேலை செய்யலை, எட்டில் இருந்தாலும் கூட கவலைப்பட வேண்டாம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்க வேண்டாம். திருமணத்திற்கு மட்டும் ஒரு உதாரணத்துக்காக நம்ம சொல்கிறோம். ஒவ்வொரு இடத்திற்கு வரும்போதும் அதனுடைய தாக்கம் இருக்கும். அதை அந்த தாக்கத்தினால பாதிக்கப்படுகிறோமா, அதை எதிர்த்து அதை எதிர்த்து வெற்றி பெறுகிறோமா என்பதை சுய ஜாதகமும் அந்த லக்னமும் லக்ன பலமும் பூர்வ புண்ணிய ஸ்தானமும் பாக்கியஸ்தானமும் நடக்கக்கூடிய தசாபுக்தியும் தீர்மானம் செய்யும். அதனால் சிம்மராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு கல்யாண வயசு இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் கல்யாணத்துக்கு பார்க்க ஆரம்பிக்கலாம். கலத்திர பாவம்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல ராகு சஞ்சாரம் இருக்கிறது. அந்த இடத்துல சுக்கிரன் வரப்போகிறார். சுக்கிரன் ராகு சேர்ந்து ஏழில் இருக்கும்போது குருவுடைய தொடர்பும் அதுக்கு வரும்போது கல்யாண வயசும் அவங்களுக்கு இருந்தால் கல்யாணம் பண்ணி வச்சிடணும். கல்யாணம் பண்ணி வச்சுட்டா கூட அவங்க சுயஜாதகப்படி கலத்திர தோஷங்கள் ஏதாவது இருந்தால் கூட அந்த ஒரு பிரச்சனையோடு போயிடும். பண்ணாமல் இருக்கும்போது நிறைய பிரச்சனைகள் வரும். அதுக்கு இதுவே பெட்டர் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால் சுக்கிரன் ராகு ஏழில் இருக்கும்போது அதுவும் சிம்மத்துக்கெல்லாம் வந்து பயம் இருக்காது. யார் என்ன நினச்சிப்பாங்களோ என்ன சொல்லிடுவாங்களோ அப்படின்றதெல்லாம் இருக்காது. எனக்கு இது தேவை நான் செய்கிறேன், எனக்கு இது வேண்டாம் நான் செய்ய மாட்டேன் அப்படின்றதுல உறுதியாக இருக்கக்கூடியவங்க தான் சிம்மராசி என்பர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு ஏழில் சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்ததுன்னா, அந்த வீட்டை குரு பார்த்தாருன்னா, ராசியில் கேது இருந்தாருன்னா, அதனால் என்ன ஆகும்னா இந்த காலத்தில் திருமண வயதில் இருந்தால் பெற்றோர்கள் பிள்ளைகளிடத்துல பேசி கல்யாண ஏற்பாடு பண்ண போகிறோம் அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டு பார்க்க ஆரம்பிச்சிடணும். அது வந்து ரொம்ப நல்லது. அப்படி பார்க்கும்போது நல்ல இடமாக உங்களுக்கு அமையும். அந்த ஏழாம் இடத்திற்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால. பிறகு அந்த ஏழாம் இடத்திற்கு செவ்வாய் வர்றது, ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் வர்றது, இதெல்லாம் நடக்க போகிறது. அதில் சூரியன் கொஞ்சம் முன்னாடியே வந்துடுவார், செவ்வாய் தான் கடைசியில் வருவார். இந்த மாதத்தின் கடைசி வாரத்தின் போல் அவர் வந்து வருவார்.
அதனால் திருமண விஷயங்களை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது கைகூடும். இது வந்து பிரதானமான பலன்களாக சொல்லணும். அதற்கு அடுத்து இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, மற்றவங்களோட சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்கள் கிடைத்து கொண்டு இருக்கும். புது பார்ட்னர் உங்களுக்கு கிடைப்பாங்க. வேலை பார்க்குற இடத்துல அந்த டீம் ஒர்க்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். உங்களுக்கு வந்து மற்றவங்களுடைய உதவி உபகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலம்னு இதை சொல்லலாம். ஆனால் அது வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து பழகக்கூடிய நல்லவர்களாக, சூரியன் போன்றவர்களாக, சூரியனுடைய குணம் இருக்கக்கூடியவர்களாக இருக்காங்களா அப்படின்றத மட்டும் பார்த்துக்கணும். இதெல்லாம் இந்த மாதத்தின் பலன்கள். இந்த மாதத்தின் வழிபாடு அப்படின்னு பார்த்தா சிம்மராசினாலே சூரியன் தான், சூரியன்னாலே சிவன் தான். சிவனுக்கான விசேஷம் சிவராத்திரி, மகா சிவராத்திரி. அந்த விரத்தனால வந்து நீங்கள் கடைபிடிக்கிறது, கோயிலுக்கு போகிறது, யாரால் முடியுமோ அவங்க வந்து கண் விழித்து இருக்கிறது, யாரால் முடியுமோ அவங்க உபவாசம் இருக்கிறது, முடியாதவங்க ஜஸ்ட் அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வர்றது. இதை செய்யும்போது பிப்ரவரி மாதம் சிம்மராசி அன்பர்களுக்கு சாதகமாக இருக்கும். பிப்ரவரி மாதத்தினுடைய பொது பலன்கள் எல்லாருக்குமே இந்த மாதம் வந்து எப்படி இருக்க போகிறது, பிப்ரவரி மாதத்தின் விரத விசேஷ பண்டிகை நாட்கள் என்னென்ன, கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் எப்பப்பெல்லாம் நடக்குது, யாரெல்லாம் பெயர்ச்சி ஆகிறாங்க, பனிரெண்டு ராசிகளுக்குமான பலன்களும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்குமான அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு, இவ்வளவு தகவல்களை இவ்வளவு நேரம் பார்த்தோம். இந்த பிப்ரவரி மாதம் நம்முடைய Behind Bakthi நேயர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை தரக்கூடிய மாதமாக அமைய பிரார்த்தனையோடு கூடிய வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.